சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை கீழமேல்குடி ரோட்டில் அமைந்திருக்கக்கூடிய Karungamudaiya Ayyanar kovil. இந்த கோவிலினுடைய மேற்பகுதியில் ஒரு அழகான சித்திரம் வரைஞ்சிருக்காங்க. இதை பாருங்களேன், ஒரு யானை, இந்த பக்கம் ஒரு காளை மாடு. ஆனால் இரண்டினுடைய தலைகளும் ஒன்று தான். இதை காளையா நினச்சி இந்த காளையை பார்த்தோம்னா காளையோட தலை அங்கே இருக்கிறது தெரியும். அது யானையை பார்த்து யானையா பார்த்தோம்னா யானை துதிக்கையோட நிற்கிறது இந்த பக்கம் தெரியுது. அவ இரண்டையும் பார்க்கும் பொழுது யானைக்கு தலையாகவும் இருக்குது, அந்த காளை வாகனத்துக்கு தலையாகவும் இருக்குது. ரொம்ப அற்புதமான ஒரு வடிவமைப்பு, பார்ப்பதற்கு ரொம்ப ஒரு ஆச்சரியமா இருக்கு. சிறப்பாக வடிவமைச்சிருக்கிறாங்க. இது எங்க இருக்கு அப்படின்னா Karungamudaiya Ayyanar கோவில்ல இருக்கு. நீங்க எப்பாவது வந்தீங்கன்னா இந்த பக்கம் அவசியம் இந்த கோயிலுக்கு வாங்க. ரொம்ப ஒரு அமைதியான சூழல்ல அமைஞ்சிருக்குது இந்த கோயில். சிறப்பு வாய்ந்த ஒரு காவல் தெய்வம், அமைதியாகவும் இருக்குது. ரொம்ப அற்புதம். வந்தீங்கன்னா அவசியம் வந்து பாருங்க. நன்றி.